ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு அதிரடியான எச்சரிக்கையான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன எச்சரிக்கையான ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன எச்சரிக்கையான ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 9வது மாதமான செப்டம்பர் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த செப்டம்பர் மாதம் சாதாரண மாதம் கிடையாது. இந்த மாதம் பயங்கரமான சம்பவங்கள் நடக்கும் என்பது குறிப்பிடப்படுது. இந்த மாதத்தில் பயங்கரமான சம்பவம் நடக்கிறதுனால இது ஒரு பயங்கரமான மாதம் என்று குறிப்பிடப்படுது. அப்படி என்ன பயங்கரமான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு கேட்குறீங்களா? செப்டம்பர் 7ஆம் தேதி தான் அந்த எச்சரிக்கையான சம்பவம் நடக்கக்கூடிய நாள். அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து 5வது மாதமான ஆவணியுடைய 22ஆம் நாள் கிழமை. அன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை. அன்னைக்கு என்ன ஒரு சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வானத்தில் கிரகணமானது நடக்க போகுது. கிரகணம்னா சூரியன், சந்திரன், பூமியெல்லாம் ஒரே நேர்கோட்டில் இருக்குமே, அந்த ஒரு நிகழ்வு நடக்க போதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், அந்த ஒரு நிகழ்வு தான் நடக்க போகுது. நடக்கக்கூடிய இந்த கிரகணத்தினால எல்லாருக்குமே தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் கிரகணத்துடைய விளைவு என்னங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கடகராசி நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கடகராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ உங்களோட ராசிக்கு இந்த கிரகணத்தினால அதிர்ஷ்டம் கிடைக்குமா, ஆபத்து கிடைக்குமா அப்படிங்கிறத எல்லாமே கிளியராக இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். கிளியராக எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஆக்சுவலி கிரகணங்கிறது வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு. இது ஜோதிட ரீதியாக, அறிவியல் ரீதியாக, ஆன்மீக ரீதியாக நிறையவே வந்து இது முக்கியமானதாக குறிப்பிடப்படுது. இப்போ நடைபெறக்கூடிய இந்த கிரகணத்துடைய தாக்கமானது எல்லாருக்குமே வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். அதுவும் இப்போ நடக்கக்கூடிய கிரகணம் வந்து சந்திர கிரகணம். ஒரு ஆண்டுக்கு 2 சூரிய கிரகணம், 2 சந்திர கிரகணம் நடக்கும். இதில் இந்த ஆண்டு பிறந்து ஃபஸ்ட்டே ஒரு சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் நடந்துடுச்சு. இப்போ அடுத்ததாக இந்த ஆண்டில் இரண்டாவது சூரிய கிரகணம் நடக்கிறதுக்கு முன்னாடி இரண்டாவது சந்திர கிரகணமானது செப்டம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு நடக்க போகுது. ஸோ நடக்கக்கூடிய கிரகணம் வந்து எந்த நேரத்தில் நடக்கும், இந்திய நேரப்படி நம்மளுடைய நாடில் வந்து தெரியுமா தெரியாதா, இந்த கிரகணத்துடைய சோத காலம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து முதல்ல ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் கிரகணத்துடைய விளைவால் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல கிரகணம் நடக்கிறத பற்றி தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட பலனை வந்து இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக வந்து பார்க்கலாம்.
ஆக்சுவலி ஆகஸ்ட் முடிந்து தற்போது செப்டம்பர் மாதம் பிறந்திருக்கு. செப்டம்பர் மாதத்தில் முதல் வாரத்திலே சந்திர கிரகணமானது வலுவாக நடைபெற இருக்கு. கிரகநிலைகள் ஒவ்வொன்றும் அசைவும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் இந்த சந்திர கிரகணத்தில் 5 ராசிக்காரங்களுக்கு பாதிப்பு அதிகம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான சிக்கல்கள் வரும், என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்ல போகிறேன். சந்திர கிரகணம் செப்டம்பர் 7ஆம் தேதி இரவு 9:56 மணிக்கு தொடங்கி நள்ளிரவு 1:52 மணிக்கு நிறைவடைகிறது. இது இந்திய நேரப்படி. பொதுவாக சந்திர கிரகணம் நடைபெறக்கூடிய அன்றைய நாள் 3-6 மணி நேரத்துக்கு முன்பாக வயிற்றை காய போடணும். ஃப்ரிட்ஜில் இருந்து எடுக்காமல் காலையில் கிரகணம் முடிந்தவுடன் புதிதாக சமைத்து சாப்பிடணும். ஆக்சுவலி இது காலங்காலமாக ஃபாலோ பண்ணப்படுது. ராகுவும் சந்திரனும் இணைவதை தான் சந்திர கிரகணம் என்று சொல்லப்படும். இந்த முறை சந்திர கிரகணம் கும்பராசி புரட்டாதி நட்சத்திரத்தில் வலுவாக நிகழ்கிறது. ஆக்சுவலி இதில் நிகழ்கிறதுனால இது ஒரு பயங்கரமாக சொல்லப்படுது. ஏன்னா ராகு கேது நிழல் கிரகங்கள் அதிக விஷத்தன்மை கொண்டது. சாப்பிடக்கூடிய உணவே நஞ்சாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் உணவு சாப்பிடக்கூடாது, உணவில் கட்டுப்பாடு அவசியங்கிறது கிரகணத்தில் சொல்லப்படுது. கர்ப்பிணி பெண்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்லப்படுது. நீங்கள் உணவு கெட்டு போகாமல் இருக்க உணவுலையும் உணவு பொருட்களையும் தர்பை புல் போட்டு வைங்க. ஏன்னா அசுர சக்திகள் உச்சத்தில் இருக்கக்கூடிய இந்த டைமில் சுப தெய்வங்களுக்கே பலம் இருக்காது. இதன் காரணமாக கோவிலில் கற்ப கிரகங்களே பூட்டி வைக்கப்படும். ஆக்சுவலி அதனால தான் இந்த மாதிரி போட்டு வைங்கிறத சொல்கிறேன். கும்பராசியில் கிரகணம் நிகழ்கிறதுனால திரிகோண நிலையில் உள்ள மிதுனம், துலாம், மகரம், கும்பம், மீனம் ஆகிய 5 ராசிக்காரங்க மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். அப்புறம் புரட்டாதி, விஷாகம், புனர்பூசம், சதயம், உத்திராடதி நட்சத்திரக்காரர்களும் மிகுந்த எச்சரிக்கையாக இருப்பது முக்கியம். சந்திர கிரகணத்தின் போது அரசியல்வாதிகள், அரசு பணிகளில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்க அதிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அப்புறம் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பியா ஒன்றிய நாடுகள் தலைவர்களுக்கு கூட கண்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மெயினாக பீகார், ஒடிசா, சத்தீஸ்கர் மாநிலங்களில் உச்ச தலைவர்களுக்கு பாதிப்புகள் வரலாம். அதனோடு தமிழ்நாடு உட்பட இந்தியா முழுவதும் உள்ள தலைவர்களுக்கு கண்டம் இருக்குது. நீங்களாம் பாதிக்கப்பட அதிக வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமாக இருக்கணும். விமானத்தில் பயணம் செய்யும் போது அனைத்து விஐபிகளும் கவனமாக இருக்கணும். இந்த வருடம் கிரக அமைப்புகள் சரியில்லை என்பதால் எதிலும் கூடுதல் கவனத்தோடு செயல்பட வேண்டும் என்பது குறிப்பிடப்படுது. ஆக்சுவலி இதிலிருந்து நீங்கள் தப்பிப்பதற்கு சில பரிகாரங்கள் கடைபிடிக்கணும். உங்களுக்கு மிகவும் தெரிந்த ஸ்லோகங்களை தொடர்ந்து உச்சரிங்க. மேலும் குட்டி கலசத்தில் நெல், தர்பை, அப்புறம் 11 ரூபாய் நாணயத்தை காணிக்கையாக அதில் வைத்து சிவன் கோவிலில் அர்ச்சகருக்கு தானமாக இதை செய்தீங்கன்னா பாதிப்புகள் குறைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை மறக்காமல் பரிகாரம் செய்திடுங்க. இதுதாங்க பரிகாரம் குறிப்பிடப்பட்டிருக்கு.
இப்போ உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிரகணத்திலிருந்து கிடைக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். கடக ராசிக்காரங்களுக்கான முழு பலன்கள் இதுதான். கடகராசி புனர்பூசம் 4ஆம் பாதம் பூஷம் ஆயில நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிரகணத்திலிருந்து கிரகணில என்ன மாதிரி அமையுங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரிய புதன், தைரிய வீரியஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சனி, பாக்கியஸ்தானத்தில் ராகு, லாபஸ்தானத்தில் குரு, அயனசைன போகஸ்தானத்தில் செவ்வாய். இந்த மாதிரி கிரகணத்திலிருந்து கிரகங்கள் வள வரப்போகுது. இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறத குறிப்பிடப்பட்டிருக்கு. வாங்க பார்க்கலாம். ரத்த சம்பந்த உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கடக ராசிக்காரங்களுக்கு நீங்கள் மனசாட்சிக்கு விரோதமான காரியங்களில் ஈடுபட மாட்டீங்க. இந்த கிரகண டைம்ல இருந்து வாக்குஸ்தானத்தில் சூரியன் இருக்க சனி அந்த ஸ்தானத்தை பார்ப்பதால் பேச்சை கட்டுப்படுத்தி கொள்வது நன்மை தரும். எதை பேசினாலும் வார்த்தைகளை நிதானத்தை கடைபிடிப்பது நன்மை தரும். அப்புறம் ராஜாங்க ரீதியிலான காரியங்கள் கை கொடுக்கும். வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். பொருள் சேர்க்கையானது உண்டாகும். சிற்றின்ப செலவுகள் அதிகரிக்கும். நண்பர்களுக்குள் உதவிகள் செய்வீங்க. பணவரவு திருப்தி தரும். வீண் பழி ஏற்படலாம், அது மட்டும் கொஞ்சம் ஏற்படாத மாதிரி பார்த்துக்குங்க. அப்புறம் தொழில் வியாபாரத்தில் மெத்தனமாக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவது ஆறுதல் தரும். வியாபார தொடர்பான காரியங்களில் கூடுதல் கவனம் தேவை. அதே போல் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியது இருக்கும். அலுவலகத்தில் யாரை பற்றியும் புறங்கூறாமல் இருப்பது நன்மை தரும். உங்களுடைய பொருட்களை கவனமாக வைத்து கொள்வது அவசியம். இல்லைன்னா களவு போக நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்புறம் குடும்பஸ்தானத்தில் கேது இருக்கிறார். குடும்பத்தில் இருப்பவர்களோடு அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே மனவிட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மை தரும். பிள்ளைகளை தட்டி கொடுத்து எதையும் செய்து கொள்வது நல்லது. உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பளிக்காம போகலாம். பெண்களுக்கு பணவரவு திருப்தி தரும். வீண் பேச்சை குறைப்பது நன்மை தரும். அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு வீண் விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி சென்று விடுவது நல்லது. மற்றவர்களுக்கு உதவும் போது கவனமாக இருப்பது நல்லது. மனதில் மகிழ்ச்சி உண்டாகும்படியான நிகழ்ச்சிகள் நடக்கும். அதே சமயம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கடின உழைப்புக்கு பின் முன்னேற்றம் அடைவீங்க. எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் வந்து சேரும். மேலிடத்தை திருப்தி செய்ய கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்கும். தொண்டர்களுடைய பாராட்டு பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் அடைய அதிக கவனத்தோடு பாடங்கள் படிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லது நடக்கும், இல்லைன்னா நல்லது நடக்காது. ஸோ இந்த மாதிரி கடகராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப இந்த கிரகணத்திலிருந்து இந்த மாதிரி தான் பலன்கள் கிடைக்கும். இதற்கேற்ப நீங்கள் நடந்துக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பலனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கடகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு நான் போடக்கூடிய எல்லா தாள்களையுமே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடைங்க. ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி.